விஜய் காவேரி ரெண்டு பேருமே சேர்ந்து வாக்கிங் வந்துட்டே இருக்காங்க. வரும்போது பசுபதி பார்க்குறாரு. பார்த்துட்டு கிட்ட வராரு. வணக்கம் காவேரி, வணக்கம், எப்படி இருக்க? நீங்கள் கொடைக்கானலில் இருக்கேன்னு எனக்கு தெரிஞ்சுது, அதனால தான் நான் உன்னை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. சொல்லிட்டோடனே சொல்கிறாரு, இங்கே பாத்தியா, நீ நிச்சயதார்த்தத்தை நிறுத்திட்ட அந்த சந்தோஷத்தில் இருக்க, ஆனால் நான் அமைதியாக இருந்தே ஒரு காரியத்தை சாதிச்சிருக்கேன் அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. என்ன என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா, அங்கே பார் அப்படின்னு சொல்கிறாரு. அங்கே பார்க்குறாங்க காவேரி. பார்த்தா அஜய் ராகினி ரெண்டு பேருமே டான்ஸ் ஆடிக்கிட்டு அப்படியே வராங்க. கிட்ட வந்த உடனே சொல்கிறாரு, பாத்தியா ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணிட்டேன் பாத்தியா அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம், நீ வந்து எப்படிலாம் பண்ண பாரு, தாலியை பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி எடுத்து காட்டுறாங்க. காவேரிக்கு பயங்கரமாக கோவம் வருது. ஆனால் ஒன்று இனிமே உனக்கு இருக்கு அப்படின்னு சொல்கிறாரு பசுபதி. அதான் கல்யாணத்தை முடிச்சிட்டீங்க, அப்புறம் இங்கே என்ன வந்து பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பயங்கர கோவமாக கேட்குறாரு. இல்லை இது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நாங்கள் கல்யாணத்தை தான் சிம்பிளாக பண்ணோம், ஆனால் ரிசப்ஷனை இங்கே கொடைக்கானலில் எல்லாரையுமே கூ கூப்பிட்டு சூப்பராக கிராண்டாக பண்ண போகிறோம், ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. அதுக்கு விஜய் சொல்கிறாரு, இங்கே பாரு கல்யாணம் பண்ணிட்ட, அது உன்னோட பிரச்சனை, எங்களுக்கு எதுவுமே கிடையாது. அஜய் நீ நினச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணிட்ட, உன்னோட காதல் நிறைவேறிடுச்சு, அது போதும் சரியா. இங்கே வந்து டைலாக் பேசிக்கிட்டே இதை பண்ணுவேன் அதை பண்ணுவேன் இதெல்லாம் தேவையே கிடையாது, போ போயிட்டு ரிசப்ஷன் வேலை நிறைய இருக்குது, அதை போய் பாருங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை கேட்டோடனே அஜயோட அப்பா சொல்கிறாரு, என்ன விஜய் உனக்கு கோவம் வருதா? என் பையனோட நிச்சயதார்த்தத்தை நிறுத்தும் போதும் எங்களுக்கு அப்படி தானே இருக்கும், அதனால தான் இவர் பேசுகிறாரு, வேற எந்த காரணமும் இல்லையே. இந்த நிச்சயதார்த்தத்தை நிறுத்த நிறுத்திட்டு எவ்வளோ சந்தோஷமாக அந்த காவேரி இருந்தது, இப்போ அந்த கல்யாணம் நல்லபடியாக நடந்துடுச்சு பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அப்பா சொல்கிறாரு. சரி கல்யாணம் நடந்துருச்சு, நீங்கள் போய் ரிசப்ஷன் வேலையெல்லாம் போய் பாருங்க, இங்கே எங்கள் கிட்ட உட்காந்து பேசி எதுவுமே ஆக போகிறதே இல்லை, போங்க போய் வேலை இருந்தால் போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அஜய் காவேரி ரெண்டு பேருமே வீட்டுக்கு போகிறாங்க. போனோடனே பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க காவேரி. பார்த்தீங்களா பார்த்தீங்களா நான் பட்ட கஷ்டம் எல்லாமே வேஸ்ட்டாக போச்சு, இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு நான் நினச்சேன், கடைசியில் இந்த கல்யாணம் நடந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பாரு காவேரி, இதெல்லாம் நினச்சி நீ ஃபீல் பண்ணிட்டு இருக்காத சரியா, அவங்க வாழ்க்கை வாழ்ந்துட்டு போட்டோம், நம்ம வாழ்க்கை வேற அவங்க வாழ்க்கை வேற அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. ஏமனா ரோட்ல நின்றுட்டு நல்லா ஐஸ் சாப்பிட்டுட்டே இருக்காங்க. அப்போ அங்கேருந்து நிவின் வராரு. ஐயோ என்ன நிவின் வராரே, வந்தால் கண்டிப்பாக மாட்டிப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. வந்துட்டாரு. கிட்ட வந்தோடனே ஏய் என்ன பண்ணி வச்சிருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக கத்துறாரு. நான் என்ன நிவின் பண்ணேன், என்ன ஐஸ் வேணுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னது ஐஸா, கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டியா? நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு தானே சொன்னேன், எதுக்காக நீ பொய் சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு நிவின் கேட்குறாரு. அதுக்கு சொல்கிறாங்க யமுனா, ஆமாம் அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், அவங்க வந்து லவ் பண்ணியிருக்காங்க, அவங்க கல்யாணம் நடக்கட்டும், அதை போய் நிறுத்தினா பாவம், அதனால தான் நான் நிறுத்தலை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இதோட பின்விளைவு என்னன்னு நீ யோசிச்சு பார்த்தியா? உன்னோட அக்கா தானே காவேரி, அவ அங்கே எவ்வளோ கஷ்டப்படுவா, அந்த ராகினி நல்ல பொண்ணே கிடையாது, வீட்டுக்குள்ளே வந்தாலே நிம்மதியே இருக்காது, இனிமே காவேரிக்கு எவ்வளோ பிரச்சனை வரும்னு யோசிக்கவே மாட்டியா அப்படின்னு நிவின் சொல்கிறாரு.
ம் இல்லை இல்லை அதெல்லாம் எதுவுமே நடக்காது. கண்டிப்பாக விஜய் பார்த்துப்பாரு அக்காவை, எனக்கு நம்பிக்கை இருக்குது. அவங்க வேற இவங்க வேற, அவங்க ஃபேமிலி வேற இவங்க ஃபேமிலி வேற, நீங்கள் எதுக்கு ரெண்டுத்தையும் போட்டு குழப்பிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாரு, தயவு செய்து யமுனா நீ என்கிட்ட பேசவே பேசாத சரியா? உன்னை பார்க்கவே எனக்கு பிடிக்கல, இனிமேல் என்கிட்ட நீ பேசவே பேசாத அப்படின்னு சொல்லிட்டு நிவின் பயங்கர கோவமாக அங்கேருந்து போகிறாரு. ஐயோ என்ன இப்படி ஆயிடுச்சே, நம்ம மேலே இவ்வளோ கோவம் வருது, இதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு.